கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 10வது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் கவனிப்போம். ரோமர் 8:28 சொல்கின்றது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்து இருக்கின்றோம். இந்த இடத்துல நாங்கள் கவனிக்கலாம், அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபத்திலே அவர் எழுதுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். பவுல் எத்தனை விதமான துன்பங்களையும் வேதனைகளையும் அடிகளையும் சிறை வாழ்க்கையையும் அவர் சந்தித்து வந்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். எல்லா சூழ்நிலைகளிலுமே தனக்கு அது நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அவர் விசுவாசித்தார். அவருடைய விசுவாசத்தின்படி ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் அவர் கடந்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்கான வாசல்கள் திறக்கப்படுவதை அவர் கவனித்தார். அதனால் தான் அவர் தெளிவாக அவர் எழுதியிருக்கிறார், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கின்றது. அப்படி என்றால் யாருக்கென்று மேலே வசனம் தெளிவாக சொல்கிறது, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய். ஆகவே நம்முடைய ஊழியம் முன்குறிக்கப்பட்டிருக்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய ஊழிய பாதையை சரியானதா என்பதை ஆராய்ந்து கொள்ள வேண்டும். நாங்கள் தேவன் அழைத்த அழைப்பிலே நிற்கிறோமா என்று கவனித்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் பொதுவாக இயேசு கிறிஸ்துடைய சுவிசேஷத்தை நாங்கள் எல்லார் மேலும் அது விழுந்த கடமை, அதை அறிவிப்பது. ஆனால் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட அவனவனுடைய அனுக்கிரகத்துக்கென்று கொடுக்கப்பட்ட வரங்களின்படி நாங்கள் ஊழியங்களை செய்வோமாய் இருந்தால், நாங்கள் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் இருந்தால் எல்லாம் நன்மைக்கு நடக்கிறது என்று நாங்கள் விசுவாசிக்க முடியும். நானும் நீங்களும் தேவன் அழைத்த அழைப்பிலே நாங்கள் நிலை நிற்போம். தொடர்ந்து நாங்கள் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று விசுவாசிப்போம், ஜெயம் கொள்வோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே ஐயா, உம்முடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறபடியால் நன்றி அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய அழைப்பை தெளிவாக அறிந்து புரிந்து கொண்டு அந்த அழைப்பிலே நிலை நிற்கவும் அந்த அழைப்பின்படி ஓடி ஜெயமெடுக்கவும் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உமக்காக வைராக்கியமாய் ஓடுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பொறுமையையும் சமாதானத்தையும் தந்து ஆண்டவரே நிறைவிலே வெற்றியை பெற்று தருவீராக. நீர் அப்படி செய்ய போகிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே நாங்கள் பிற்பகல் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு ஆராதனைகளை நடத்தி வருகின்றோம். உங்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.